ஆவியூர். அதனை அடுத்து யாழினி VKAN Bhadra. அதனை அடுத்து Sambavan C Sami sports academy B.
விருதுறாங்க செவசாணி.
சிவந்த கண்கள் சுந்தரநாச்சியார்புரம் சாமி நினைவாக. இரண்டு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள். இதனை அடுத்து முதல் களத்தில் களம் எண் 2இல் இதனை அடுத்து சுந்தரமூர்த்தி ஏ கார்த்திக் நினைவாக தேவேந்திரன் நண்பர்கள். ரெண்டு கோட்டிலையும் மேட்ச் இப்பதான் ஆரம்பிக்கு. நல்ல தெளிவு சொல்லிட்டு பாத்துங்க. சாமி பிரதேசியை koomapatti, Veeran Sundaralingam Anakkalavatti, court number 1.
ஹலோ, ஏ தம்பி, மரத்துல இருக்க இறங்குடா. இல்லை கீழே இறங்குடா. எங்க போய் ஏறி உட்காந்துருக்க? பார்க்க சிவனுமா இருக்க, மரம் இவ்வளவு பெருசா இருக்கியாம் பாரு. எனக்கு மெதுவா இருங்கடா, சொல்றது வேணாம், மெதுவா இருங்க.
அணி சுந்தரமூர்த்தியே கார்த்திக் நினைவாக தேவேந்திரன் நண்பர்கள். அதனை அடுத்து கோர்ட் நம்பர் 1 காளியம்மன் பள்ளப்பட்டி செல்வ விநாயகர் கூமாப்பட்டி. அதனை அடுத்து சாமி கருப்பு ராமசாமிபுரம் செந்தூரமன் மயிலாடுதுறை ஐக்கிய முத்து சதீஷ் ஆகியோர். அதனை அடுத்து யாழினி ஆவாரம்பட்டி VKAN பத்ரம். அதனையடுத்து Jambavan C Sami sports academy B. களம் எண் 1இல் கடைசி ஒரு நிமிடம். அடுத்த ஆட வேண்டிய அணி சாமி பிரசிய கூமாப்பட்டி வீரன் சந்திரலிங்கம் அணைக்கரொட்டி. சுந்தரமூர்த்தி ஏ கார்த்திக் நினைவாக தேவேந்திரன் நண்பர்கள். நீங்களும் ப்ளே பண்றலான செகண்ட் லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
5, 4, 3, 2, 1.